வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Thadam News இன் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
போலீஸ் அதிகாரியின் கையை கடித்த நபர், நடந்தது என்ன? தாய்வானில் ஆறு தசம் நான்கு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம். ரயில்வே திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. குரங்கு பாதுகாப்பு சரணாலயத்தை அமைக்க தீர்மானம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
போலீஸ் அதிகாரியின் வலது கையை கடித்து காயப்படுத்தியதாக கூறப்படும் சந்தேக நபரொருவர் கேகாலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் கடந்த திங்கட்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கேகாலை ஹெட்டிமுள்ள பிரதேசத்தில் வசிக்கும் நாற்பத்தி ஏழு வயதுடையவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, கேகாலை ரன்வள பகுதியில் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் இருவர் இரவு பத்து மணியளவில் சந்தேகத்திற்கிடமான முறையில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றை நிறுத்த முயன்றுள்ளனர். இதன்போது மோட்டார் சைக்கிளை செலுத்தியவர்கள் போலீஸ் உத்தரவையும் மீறி சென்றுள்ளனர். பின்னர் போலீஸ் அதிகாரிகள் இருவரும் சந்தேக நபரை துரத்திச் சென்று பிடித்துள்ளனர். இதன்போது சந்தேக நபர் போலீஸ் அதிகாரி ஒருவரின் வலது கையை கடித்து காயப்படுத்தியுள்ளார். கேகாலை போலீஸ் போக்குவரத்து பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் அதிகாரி ஒருவரே இவ்வாறு காயமடைந்துள்ளார். சந்தேக நபரை கைது செய்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். விசாரணையின் போது சந்தேக நபர் மது போதையில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கேகாலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தாய்வானின் கிழக்கு கடற்கரையில் நேற்றைய தினம் ஆறு தசம் நான்கு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அந்நாட்டின் மத்திய வானிலை நிலையத்தை சுட்டிக்காட்டி சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த நிலநடுக்கம் முப்பது தசம் ஒன்பது கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேத விபரங்கள் குறித்து உடனடி தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. மேலும் இந்த நிலநடுக்கத்தின் தாக்கமானது ஜப்பான், பிலிப்பைன்ஸ் மற்றும் சீனா உள்ளிட்ட நாடுகளில் உணரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கண்டி பேராதனை இடையே ரயில் மார்க்கத்தில் திடீரென குழியொன்று ஏற்பட்டுள்ளமையினால் கண்டி மாத்தளை ரயில் மார்க்கத்தில் பொதிகளை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. கண்டி பேராதனை இடையிலான மலையக பாதையின் ரயில் சேவைகள் நேற்று காலை முதல் தற்காலிகமாக நிறுத்த ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. ரயில் மார்க்கத்தில் திடீரென குழி ஒன்று ஏற்பட்ட காரணத்தினால் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் அதிகாரிகள் குழு அப்பகுதியை ஆய்வு செய்ய சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளது. இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பேராதனைக்கும் கண்டிக்கும் இடையில் பயணிகள் போக்குவரத்திற்காக இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதற்கமைய கண்டி மற்றும் மாத்தளை ரயில் மார்க்கத்தில் பொதிகளை ஏற்றுக்கொள்ளும் செயற்பாடு மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
குரங்குகளால் ஏற்படும் சேதங்களை கட்டுப்படுத்துவதற்கு அவற்றை தடுத்து வைக்கும் இடங்களை அமைப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மேற்படி முன்னோடி திட்டம் மாத்தளை மாவட்டத்தில் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக வனவிலங்கு பாதுகாப்பு சங்கம் தெரிவிக்கிறது. நாட்டின் முதலாவது குரங்கு பாதுகாப்பு சரணாலயம் மாத்தளை மாவட்டத்தில் களுகங்கை நீர்த்தேக்கத்திற்கு அருகில் அமைப்பதற்கு இனம் காணப்பட்டுள்ளது. நீர், உணவு மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்ட அடிப்படை தேவைகளுக்கு நூற்று ஐம்பது ஹெக்டேர் நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கு இருநூற்று எண்பத்து மூன்று தசம் எட்டு ஏழு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதிகரித்து வரும் மனித விலங்கு மோதல்கள், உடைமை சேதம் மற்றும் பயிர் சேதம் காரணமாக பொருளாதார நட்டங்கள் ஏற்பட்டு வருகின்றன. முன்மொழியப்பட்ட குரங்கு தடுப்புச் சரணாலயத்திற்கான பரிந்துரைகளை வனவிலங்கு பாதுகாப்பு அமைச்சு வழங்கியுள்ளது. மேலும் மாத்தளை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் அனுமதியும் இதற்கு பெறப்பட்டுள்ளது. மாத்தளை மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவர் கமகெதர திசாநாயக்க, மத்திய மாகாண ஆளுநர் பேராசிரியர் சரத் அபேகோன், மாத்தளை மாவட்ட செயலாளர் பிரசன்ன மதநாயக்க ஆகியோரின் தலைமையில் இது தொடர்பாக குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.